ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோ எடுத்தது என் கணவர் தான். ரொம்ப நாளாகவே மாடிக்கு இந்த கீரை காயெல்லாம் பறிக்க போகிறப்ப என்கிட்ட சொல்லிட்டு போங்கம்மா, நான் வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நாங்கள் எழுந்திரிக்கிறதுக்கெலாம் முன்னாடியே அவங்க மாடிக்கு போய் எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துடுவாங்க. நான் சொன்னதை ஞாபகம் வச்சுட்டு இன்றைக்கி மாடிக்கு போகிறப்போ ஃபோனை மட்டும் எடுத்துகிட்டு போயிட்டு கீரை பறிக்கிறது காய் பறிக்கிறதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிகப்பு தண்டு கீரை தான் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னா அதை பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த அவரைக்காய் வந்து ரொம்ப சின்னதாகவே இருந்துச்சா, இது வளருமா என்னன்னு தெரியல. சரி இதையுமே இன்றைக்கே பறிச்சிடலாம், அதனால எல்லாத்தையுமே பறிச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த அவரைக்காய்லாம் போட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார். இன்றைக்கும் சாம்பாரா அப்படின்னு நினைக்காதீங்க, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அதனால சாம்பார் தான். ரோஜாப்பூ வந்து நேற்று எல்லா ரோஜாப்பூவுமே நிறையா பூத்துருந்துச்சு. அதெல்லாம் கொட்டி இன்னைக்கு காலையிலையுமே நிறையாவே பூத்துருந்துச்சா. சரி எல்லாத்தையும் சாமிக்காக பறிச்சுட்டு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.